இந்த பாசிச பாஜக இந்த நரேந்திர மோடியுடைய கையிலிருந்து ஆட்சியை பிடுங்குவதற்காக அவர் மக்கள் மத்தியிலே சென்று கொண்டிருக்கின்றார். சாதாரண கூலி தொழிலாளர்களிடம் போய் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றார். அங்கே கூலி தொழிலாளருக்கு எத்தனை பிரச்சனை என்று அங்கே அவரிடம் விசாரிக்கின்றார். சாதாரண ஆட்டோ தொழிலாளரிடம் செல்கின்றார். அவரிடம் இந்த ஆட்டோ ஓட்டினால் எவ்வளவு வரும், ஒரு குடும்ப பிரச்சனை என்ன என்று விசாரிக்கின்றார். இப்படி ஒரு தலைவர் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சபதம் இருக்கின்ற வகையிலே இன்றைய தினம் இந்த பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இந்த பிறந்தநாள் விழா எப்பொழுதுமே நம்முடைய மாவட்டத்திலே நம்பர் 1 சர்க்கிளாக சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் வீராரெட்டி அவர்கள். வீராரெட்டி அவர்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த சிலையை நிறுவதற்காக தன் உயிரும் கொடுத்து இங்கே நிறுவினார்கள். இப்படி ஒரு சிலை இந்த இடத்தில் வருமா என்று கேள்விக்குறிகள் இருந்த நேரத்திலே நான் செய்து காண்பிக்கிறேன் என்று சொல்லி என்னை இங்கே அழைத்து இந்த சிலையை வைக்க முயற்சி செய்து சிலையை வைத்து இந்த பெருமை சேர்த்துள்ளார். பெரிய சாதனை. அதனைத் தொடர்ந்து மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி எந்த வேலை கொடுத்தாலும் முதலாக சிறப்பாக மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியில் என்ன தீர்மானம் போடுகின்றதோ அந்த தீர்மானத்தை அப்படியே நிறைவேற்றுகின்ற வகையிலே அவருடைய வட்டத்தலைவர்களின் எல்லாவரையும் அரவணைத்து சிறப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருடைய வட்டத்தலைவர்களும் ஜேம்ஸாக இருந்தாலும் சரி, சிங்கராமாக இருந்தாலும் சரி, வேலாயுதமாக இருந்தாலும் சரி, ராஜாவாக இருந்தாலும் சரி, சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். சில பேர் இருந்தார்கள், ஆனால் அவர்கள் குறை சொல்வதற்காக இருந்தார்களே தவிர எந்த ஒரு வேலையும் செய்வது கிடையாது. அவர்களுக்கு என்று அவர்களுடைய வட்டத்திலே ஒரு 2 நபர்கள் கூட இல்லாத இருந்தார்கள். அவர்களெல்லாம் பேசுவதற்கு தேவை கிடையாது. அவர்கள் எப்போதும் வருவது கிடையாது, போவது கிடையாது. குறை சொல்வதற்கென்றே மாவட்டத்திலே ஒரு 10 பேர் தெரிகிறார்கள். எங்களுக்கு அவர்களை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியிலே 1400 நிர்வாகிகள் இருக்கின்றார்கள். இந்த நிர்வாகிகள் மக்கள் மத்தியிலே சென்று மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ராகுல் காந்தி அவருடைய கருத்தை நாங்கள் வெளிப்படுத்துகின்ற வகையிலே நாங்கள் தெரு தெருவாக சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அருமை சகோதரர் வீராரெட்டி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இங்கே இந்த நலத்திட்டங்கள்
கொஞ்சம் வழி விட்டுருங்கம்மா.